என்னது? எம்மா ஆண்டவரே, இந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சு? ஏன் மக்களே, ஏ மக்களே, ஏடி லட்சுமி, ஏ லட்சுமியே. ஏட்டி, ஏ பேர குட்டி, என்னட்டி ஆச்சு உனக்கு?
ஏ மலரு, என்ன ஆச்சு மக்களே, என்ன ஆச்சு உனக்கு? எம்மா, குட் மார்னிங்மா.
கண்டியலா, நான் வரும்போது சுருண்டு மடங்கி கிடந்தா, திடீர்னு எழும்பி குட்டு மார்னிங்னு வைக்கியா. என்ன ஆச்சு இந்த பிள்ளைக்கு?
ஏடி, என்னட்டி காலையில விளையாடிட்டா இருக்கா? எதுக்கு இங்க வந்து படுத்த? எம்மா, இந்த நான் சும்மா ரூமுக்குள்ள உறங்கிட்டு கிடந்தேனா, இன்னைக்கு லீவா, எனக்கு உறக்கமே வரலம்மா, ஒரே புழுக்கமா இருந்து. அந்தால சரி, இதுல நல்லா குளு குளுன்னு இருக்குமேன்னு காத்தோட்டமா வந்து படுத்தேம்மா.
நல்லா படுத்தா. ஏன் மக்களே இப்படி பாட்டி நல்லா பயந்துட்டாவ பாரு.
பாட்டி, அப்படியா? பயந்துட்டியலா?
பாட்டி கழுத, இப்படி ஆளோட பயங்காட்டிட்டேட்டி.
எம்மா, எனக்கு இன்னைக்கு காப்பி போட்டு தாம்மா, குடிக்கணும் போல ஆசையா இருக்கு. சரி, காப்பி போட்டு தாரேன். எம்மா, காப்பிக்கு என்னது, தோசையா இட்லியா? மக்களே, தோசை இல்ல, இட்லியும் இல்ல, கொஞ்சம் போல பொடி அரிசி கிடக்கு, அதை வச்சு கொஞ்சம் கஞ்சி காய்ச்சி தாரேன் மக்களே. போம்மா, என்னைக்கு பொடி அரிசி கஞ்சி? என்னைக்காவது தோசை இட்லின்னு ஏதாவது போட்டு தரியா? எனக்கு தோசை சட்னி எல்லாம் வச்சு சாப்பிடணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கு. அம்மா, அம்மா, தோசை சுட்டுதாம்மா. மலர் மாவாட்டல, தோசை சுடல மக்கா.
பிட்டி, நான் வடை வித்த பைசா 200 ரூபா இருக்கு. வேணா பிள்ளைக்கு ரெண்டு தோசையை வாங்கி குடுட்டி.
ஏம்மா, சும்மா இருமா. வடை வித்த பைசால அவளு தோசை ஒன்றும் வாங்காண்டாம். எல்லாருக்குமா கஞ்சி வைப்பேன். வேணும்னா அவ குடிக்கட்டு, இல்லைன்னா பட்டினி கிடக்கட்டு. என்னெல்லாம் யார் இந்த வீட்டுல மதிக்க? ஒருத்தரும் மதிக்க மாட்டேங்க அவ. வெளியே கிடக்க கண்ணுக்குட்டி மட்டும்தான் என்கிட்ட எல்லு போல பாசமா இருக்குது. கேட்டது மலர் தானே, பூ மாதிரியா இருந்திருந்தா ஓடி ஓடி எல்லாம் வாய்க்குள்ள அள்ளி அள்ளி கொடுத்துருப்பாவ.
ஏட்டி, நாங்க அவ வேற நீ வேற நாட்டி வச்சு பாத்துட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் எங்களுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி இல்லாட்டி. அது பேசாத செல்ல குட்டி.
எனக்கு கஞ்சி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நான் போறேன். மலர், மலர் நில்லு. மலரு, வெளியே ஓடாத, காலை வெட்டி விடுவேன்.
ஏட்டி மலரே, ஓடி வந்துருட்டி, கும்மா விளக்கமாறு எடுத்துட்டு வாரா, வந்துருட்டி.
ஏட்டி, இந்த செட்டியார்க வெளியில நிறைய தேங்காய் பறிக்கணும்னு ஆளு தேடிட்டு இருக்கியாவ. ஏறு, தேங்காய் பறிச்சு கொடுக்க ஆளே இல்லையா. நான் தேங்காய் எல்லாம் பறிச்சு கொடுத்துட்டு வாரேன் லட்சுமி.
வேண்டாம் வேண்டாம், நீங்க எங்கேயும் போக வேண்டாம், வீட்டிலே இருங்க. மாடு இருக்கு, மாட்டு கழுவுல புல்ல பறிச்சு போட்டு தண்ணிய காட்டுங்க, அவ்வளவு போதும்.
வீட்டுல ஒண்ணும் இல்ல இல்லையா? இனி அப்ப பிள்ளைல பட்டினியா போடுவா?
அரிசி இன்னைக்கு கஞ்சிக்கு மட்டும்தான் காணும் பார்த்துடுங்க. இந்த தடவை எப்படியோ சீக்கிரம் தீர்ந்தும் போச்சு. நானும் முந்தி ஒரு 5 கிலோ வெளியே இருந்து வாங்குவேன். இந்த தடவை அந்த 5 கிலோ அரிசியும் கிடைக்கல.
சரி, என்ன செய்யறதுக்கு, நான் போய் வேலைக்கு போய் கொஞ்சம் பைசா கொண்டு வரேன். சாயங்காலம் தேவையான சாதனம் எல்லாம் வாங்கலாம்.
எங்கம்மா வேலைக்கு போறா?
கோவாலனுக்கு மோனுக்கு வீடு போடியாவலாம்மா. என்ன கையாள் வேலைக்கு கூப்பிட்டாவ. நான் ரெண்டு நாள் போய் வேலை செய்துட்டு வரேம்மா.
ஏட்டி, கையாள் வேலையாட்டி? உனதான் சிமெண்ட் அலர்ஜி எல்லாம் இருக்கும்லட்டி. அன்னைக்கு எப்படி மூச்சு திணறலாம் வந்து கஷ்டப்பட்டா. இப்பதான் கொஞ்சம் கெதியாவே இருக்கியா. வேண்டாம் டி, வீட்டிலே இருட்டி, வேற ஏதாவது வேலையை பாரு.
ஏம்மா, உங்களை கொண்டும் கழியலம்மா. ஏம்மா, வடை விற்கிறதெல்லாம் போதும். இனி நானே கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்து செய்துட்டு வரேம்மா. இனி ஒரு ரெண்டு வீட்டுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தாவ. அந்த வீட்லயும் போய் கேட்டு எழுவல வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துக்கிட்டு நான் கொஞ்சம் இந்த கையாள் வேலைக்கும் போயிட்டு வரேம்மா.
எடி லட்சுமி, வீட்டு வேலைகளுக்கும் போயிட்டு கையாள் வேலைக்கும் போகணுமா? நான் வேணும்னா பக்கத்துல ஓடி கொஞ்சம் வேலைக்கு போறேன்டி. எனக்கு ஒண்ணுமே இல்லை, நல்லா விட்டு.
உங்களுக்கு கனத்த வேலை ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
என்னைக்கு இந்த பூமாரி பிள்ளை படிப்பை முடிச்சிட்டு வருவாளோ? அவ வரும்போது தான் அந்த குடும்பத்து கஷ்டம் எல்லாம் நீங்கும்.
அம்மா, கொஞ்சம் வேலை கஞ்சி வச்சுட்டு நான் போயிட்டு வரேம்மா. மலருக்கு கொடுங்க.
நீ பூமாரி வருவா இல்லையா மக்களே? சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போறா நாளைக்கு?
அதான் நான் சொன்னேன் இல்லாம, நான் வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் பைசா 500 ரூபா கிடைக்கும். கிடைச்சுனாக்கி அதை கொண்டு வந்து கொஞ்சம் சாதனம் எல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு வரேம்மா.
சரி, பார்த்து எடுத்து போமாக்கா.
ஏம்மா, கஞ்சிக்கு அரிசி எல்லாம் போட்டுட்டு போறேன். நீங்க கொஞ்சம் பார்த்து இறக்கிருங்க என்னம்மா.
எட்டி எட்டி, அப்போ ஒன்றும் தின்னாமையா போறா? பாத்தியலா மருமோனே, ஏமாவா வீட்டுக்காண்டி எப்படி மாடா உழைக்கியா? கடவுள் என்னைக்கு கண்ணை திறப்பாரோ? இந்த பாழா போனவளுக்கு ஏழு இருந்திருந்தா என் பிள்ளைகளை நான் பார்த்துருக்க மாட்டேனா?
என்ன செய்யறதுக்கு மாமி, நல்லா இருந்த நேரம் நானும் தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு என் உள்ள பைசா எல்லாத்தையும் தீர்த்தேன். அதுக்குள்ள பலனை நான் இப்ப அனுபவிச்சுட்டு கிடக்கேன். பாவம், அவளும் எத்தனை எத்தனை தான் ஓடுவா.
தீ வேற பார்க்க சொன்னாலே இந்த பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியல. என் மலரே, மலரு.
நான் ஒருத்தன் கையால் ஆகாம இந்த வீட்டுல கிடக்கேன். ஓமனே, எந்த ஓமனே, எங்க போனவ? கடையில யாரையும் காணையில.
ராஜகுமாரா, என்ன இங்க வந்து ஓமனே ஓமனேங்க?
இல்லக்கா, சும்மா கடை தெருவுக்கு காப்பி பொடி வாங்க வந்தேனா, அதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
காப்பி பொடி வாங்க வந்தியா?
சும்மா வந்தேன்க்கா. வீட்டுக்குள்ளேயே நின்னாய் ஒரு மாதிரி இருக்கு. இப்படி கொஞ்சம் சுத்தி எடுத்து நடந்து வந்தாய் கொஞ்சம் காலுக்கு நல்லா இருக்குக்கா, அதான் வந்தேன். ஆமா, நீங்க தூரமா போறியா?
ஒரு லெட்டர் போஸ்ட் பண்ணணும், அதான் போஸ்ட் ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கேன்.
லெட்டர் போஸ்ட் பண்ணக்கா? ஏக்கா, அது தாருங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வழியாதான்க்கா நான் போக போறேன்.
போஸ்ட் ஆபீஸுக்கா?
ஆமாக்கா, அது வரைக்கும் கொஞ்சம் நடந்துட்டு அப்படியே சுத்தி வருவேன், பார்த்துக்கிடுங்க.
சரி, அப்ப என்னப்பா, இதை கொண்டு போஸ்ட் பண்ணிடு, மறக்காத, மறந்துடாத. உனக்கு கஷ்டம்னா சொல்லிடு, நானே போய் பண்ணிடுறேன். ஏன்னாக்கி இது இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு அனுப்புறதுக்கு. நாளைக்கு போய் கிடைச்சிடணும் காலையில 10 மணிக்கு.
தைரியமா போங்கக்கா, என்கிட்ட தந்துட்டியல்ல, நான் கொண்டு போஸ்ட் பண்ணிட்டு எப்படி வாரேன்னு பாருங்க.
சரி, மழை வேற வர மாதிரி இருக்குது, நான் இனி பையன் வீட்டுக்கு போறேன்.
ஆ, சரிக்கா.
அவளுக்கென்ன அழகிய முகம், அவளுக்கென்ன அழகிய முகம், அவளுக்கென்ன இளகிய மனம், நிலவுக்கென்ன. லலலலலலலலலல.
பூமாரி, உன்னை நான் எங்கெல்லாம் தேடிட்டு வரேன், நீ கண்டும் காணாத மாதிரி போயிட்டு இருக்கா. சொல்லு அபி, என்னாச்சு? நீ வர வர சரியா பேசுறதே கிடையாது பூமாரி, என்னாச்சு உனக்கு? ஒண்ணும் இல்லையே, நல்லா தானே இருக்கேன். என்ன விஷயம் அபி சொல்லு. பூமாரி, நீ சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு கிளம்பணும். பேக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? இல்ல அபி. எப்போ உனக்கு இதே ஒரு வேலையா போச்சு. ஒழுங்கா உனக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்க வேண்டியதுதானே. வாரத்துல ஒரு நாள் லீவு கிடைக்குது. இல்ல அபி, நான் இன்னைக்கு வரல. ஏன்டி பூமாரி? ஏன் என்னாச்சு, உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா? இல்ல அபி, ஒண்ணுமே இல்ல. இங்க இருந்தேன்னா கொஞ்சம் பாடங்கள் எல்லாம் படிப்பேன் பாத்துக்க. வீட்டுக்கு வந்தேன்னா அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுத்தி நேரம்லாம் போயிரும். அதான் இப்போ பெரிய படிப்பாளி தான். இரு, அடுத்த வாரம்லாம் லீவு தரமாட்டாவ. நீ ஒரே ஒரு நாள் லீவு தான் வந்துரு. நம்ம சாயங்காலம் கிளம்பி போயிட்டு காலையில கிளியரா வந்துடலாம். வேண்டாம் அபி, நான் போறேன், நீ போயிட்டு வா. வர வர நீ சரியே இல்லை பாத்துக்க பூமாரி. அபி என்னை மன்னிச்சிரு அபி, எனக்கும் என் அப்பா அம்மாவை பார்க்கணும், என் தங்கச்சி கூட விளையாடணும்னு ஆசையா தான் இருக்கு. பாவம், என் ஆசைக்காக அவிய கஷ்டப்பட்டுன்னு படிக்க வைக்காவ. அவிய எவ்வளோ கஷ்டத்தை தாங்கிட்டு இருக்காவ. நானும் இனி லீவு நாளெல்லாம் போய் அவளுக்கு மேலும் கஷ்டத்தை கொடுக்கணுமா? அதனால தான் நான் போகல அபி, என்னை மன்னிச்சிரு அபி.
எதுக்கு இந்த நெட்டவள்ளி அக்காளுக்கு தேவையில்லாத வேலை? இந்த லெட்டரை கொண்டு கொடுத்து போஸ்ட் பண்ணிடுன்னு சொன்னாவ. போஸ்ட் பாக்ஸ் அங்க பூட்டி போட்டிருக்கு. பூட்டி போட்ட போஸ்ட் பாக்ஸ அந்த பூட்டை நம்ம கள்ள சாவி வச்சு திறக்க முடியுமா? இல்ல கல் எடுத்து தான் உடைக்க முடியுமா? ஏற்கனவே இப்பதான் எள்ளு போல நல்ல பேர் எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கடையில போஸ்ட் பாக்ஸை உடைச்சி நான் வேற லெட்டரை உள்ள வச்சு அடுத்தது என்ன கம்பி என்ன வச்சிருவாவ. பேசாம லெட்டரை கொண்டு அந்த அக்காளுக்கு கையிலேயே கொண்டு கொடுத்துருவோம். அந்த அக்கா நேர்ல கொண்டு கொடுத்தாலும் சரி, இல்லது யாருக்கிட்டையாவது கொடுத்து விட்டாலும் சரி. என்ன லட்சுமி எத்த மாதிரி இருக்கு? ஐயோ எத்த என்னாச்சு எத்தே? ஐயோ பாவம் மயங்கி விழுந்துட்டாவளே. முதல்ல கொண்டு வீட ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்க்கணும். சுத்தி சுத்தி பார்த்தா ஒரு வண்டி கூட இல்ல. டாக்டர் டாக்டர் டாக்டர், எங்க அத்தையை எப்படியாவது காப்பாத்துங்க. வார வழியில மயக்கம் போட்டு விழுந்துட்டாவ, என்ன ஆச்சுன்னே தெரியல.
இப்படி நீங்க ஓடி உள்ள எல்லாம் வரக்கூடாது. வெளியே நீங்க ரிசப்ஷன்ல சொல்லியிருக்கணும். அவங்க உடனே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சர் தந்திருப்பாவ.
ஏன்னா அவசரத்துல கையும் ஓடையில காலம் உடையலம்மா, உசுர காப்பாத்துங்க.
அந்த பெட்ல படுக்க வைங்க.
டாக்டர், எங்க அத்தைக்கு என்ன ஆச்சு?
டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்களா, பேசாம நில்லுங்க.
பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப அனீமிக்கா இருக்காங்க. பிபி ரொம்ப லோவாயிட்டு. ஒழுங்கா வேளா வேலைக்கு சாப்பிடணும். கொஞ்சம் மெடிசின்ஸ் எழுதி தரேன். முதல்ல ட்ரிப்ஸ் போடுவோம். அவங்க கண் முழிச்சு கொஞ்சம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போங்க.
சரி டாக்டர், வேற ஒன்றும் பயப்பட மாதிரி இல்லையே.
பயப்படுற மாதிரி இல்லை. மெடிசின்ஸும் ஒழுங்கா சாப்பிட்டுட்டு நல்ல சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிடணும். அப்படியே உடம்ப கவனிக்காம இருந்தா பிறகு ரொம்ப கஷ்டமாயிரும்.
சரி டாக்டர்.